ஓ, அது மைக். அவர் மிகவும் குளிர்ந்தவர்.
அசோ என்ன சுவாரஸ்யமா இருக்குது.
இதை எடுத்துக்கொள்.
நான் இன்னும் கொடுக்க விரும்புகிறேன்.
எனது நல்ல பரிசு.
Hi Susie.
Hi Mike.
வாங்க போகலாம். நீங்க செய்யலாம். அசீஸ் மைக்.
தண்ணீர்.
வணக்கம் மைக்கேல், நீங்க எப்படி இருக்கீங்க?
இது என்ன?
சூசி,
நீங்கள் மிகவும் நகைச்சுவையான். நல்லா, இது எனக்காகவா?
என்ன நடக்குது? இப்போது இது எனது.
நீங்களும் அதை கண்டீர்களா?
ஆஹா, இப்போ அது ஒரு சவாலாக இருக்குது.
என்ன நடக்கிறது?
அதற்கான முயற்சிகள்.
அங்கே பார்க்கலாம் என்ன உள்ளே என்ன இருக்கிறது. இது ஒரு பாப் it. இது எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஒரு நல்ல பரிசு.
நீங்கள் அதை தொடுவீர்கள்.
அதை உலர்த்துவதில் நீங்கள் வெற்றி பெற்றால் அதை பெறலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால் அதை இனிப்புகளுடன் உலர்த்த வேண்டும். நேரம் நடக்கின்றது. தற்செயலாக திசை திருப்பாதீர்கள்.
ஒன்று.
ஆக்சல், இனிப்புகளுடன் கேக்கை எப்படி உலர்த்துவது என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். பாக்கெட் திறக்க வேண்டும். நான் சுவைக்கலாமா?
அதை எவ்வாறு எதிர்க்க முடியும்? அதிசயம்.
ஆப்போ, என்னை பயன்படுத்தி இழுத்து உங்களால் வாழ்க்கையில் ஓவியம் வரைந்து முடியுமா? உங்கள் விருப்பப்படி நான் இன்னும் சிறப்பாக வரைந்து விடுவேன். இந்த சின்ன கேண்டியோட என்ன செய்வது? ஒரு யோசனை. நான் இதை பருகினால் என்ன ஆகும்? அத்தோர் காயத்துல இதை பாடுகின்றேன். சியான், இது எப்படி இருக்கிறது? எனக்கு பிடிக்கிறது. நான் நல்லா இருக்கிறேன். இப்பொழுது அடுத்தது. இது எவ்வளவு அழகா இருக்கிறது என்று பாருங்கள்.
வாவ், இது உண்மையிலேயே கெட்டதாக இல்லை.
மோசம். ஆம், இப்போது என் வரைவதை இன்னும் அழகாக மாற்றுவதையும் கண்டுபிடிக்க வேண்டும். சரி, அவையெல்லாம் பல நிறங்களில் இருக்கின்றன. அதை கலைப்புண்ணாக ஊற்றிவிட்டு அதை ஒரு நிறத்தட்டில் வைக்கவும். அதனால் வர்ணங்கள் கிடைக்கும். செம்ம. இங்கே நான் தண்ணீரை சேர்த்து விடுகிறேன். போதும். நான் ஒரு மேதை. வாவ், அவள் என்ன செய்கிறாள்? விஷமமாக இது நல்லிதமாய் நடந்தது. இப்போது எனக்கு கேலி கூழ் நிறங்கள் கிடைத்துவிட்டன. என் சிறந்த பாபிட்டை கொண்டு ஓவியம் வரைவதற்கான நேரம் வந்துவிட்டது. சிவப்பு எடுக்கலாம். ஒரு இதயத்தை வரைவோம். மிக அருமை. வாவ், நான் மிகவும் நல்லவன். நான் ஜெயிக்கிறேன். அதை அப்படியே விட மாட்டேன். என் வரைதல் சிறந்ததாக இருக்கும். நான் தண்ணீரையும் பயன்படுத்துவேன். அதுதான். இப்போது எனக்கு ஒரு பல நிற வரைதல் இருக்கும். என்ன அழகு. PM. நான் நிறங்களை கலப்பேன். நீ என் யோசனையை திருடினாயா? நான் அதை மேம்படுத்தியுள்ளேன்.
பெண்களே, ஏன் இது? அது இருக்கும். ஓ, இல்லை, என் பருப்பு சாந்தி முடிஞ்சிட்டது.
மிட்டாய் சாப்பிடுறது இருக்கும்.
ஹூம், சரி, மியா கொஞ்சம் வச்சிருக்கிறா. அவளுக்கு எனக்கு மாற்றி கொடுக்க எந்த பிரச்சனையும் வராது.
நீங்க முடியாது. ஐயோ,
இங்க என்ன சீலாட்டி பூசிட்டீங்க?
நீங்கள் மறிக்க எப்படி என்று தெரிந்து கொள்வீர்கள்.
ஆஹா, யோக் சிம்ஜங்க தா மயச்சுடுதானே.
ஏழ்ரடி
என்னிட்டமே எதுவும் இல்லை. இது நேர்ந்துட்டது. நீ ஒரு வேலையும் வரையலையா? இது ஒரு இழப்பு. இங்கு நம்ம கிட்ட என்ன இருக்குது?
ஓ இல்லை, என்னுடைய முக்கிய கலைப்பாடு என்னானது? அதில் ஒரு துளை உள்ளது.
நீயே முயற்சி செய் சுஷி.
இது என் பாப்பிட். எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாருங்கள்.
ஆஹா, உண்மையா? அதுவோ பெருசு விஷயம். சூசி வெற்றி பெற்று. அது ஆச்சரியமாக இல்லை. இந்த பாபிட் இப்போது உங்களுக்கே. அதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நன்றி.
எவ்வளவு அழகாக இருக்கிறது.
அது நான் அதை எப்போதும் விளையாட வேண்டும்.
மேலும் நான்
ஆனால் நான் அதை மைக்குடன் பகிர்ந்து கொள்ள முடியாது.
ஆமாம், எனக்கு அதை செய்வது பிடிக்கும்.
என்னை குறித்து என்ன?
அது வேகமாக இருந்தது.
மீண்டும் பதிவேற்றம்.
அது சரி.
எப்படி படிக்க?
இது கனவு தோரணம்.
ஹே பெண்களே, நீங்க என்ன பண்றீங்க? ஹே சரி, உனக்கு இங்கே கருவிகள் உள்ளன.
சிறிய வரைபடம்.
இப்போ நேரம் முடிஞ்சது.
இந்த நேரம் நான் உன்னை மீறி விடுவேன் சுசி. ஆடை எனதே, அதை அழகாக உருவாக்குவேன். பாருங்கள், பொறாமைப்படுங்கள். இவ்வளவு அழகாக உருவாகுகிறது. உடன்படுகிறேன். இந்த சுற்றிலும் உன்னை எளிதாக வெல்வேன்.
ஆனால் நான் இல்லை.
மேசையில் ஒரு அனிமேட்டிக் மற்றும் இரத்தத்தை வரை.
அந்த சரியான உடையை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
நீங்க பார்ப்பீங்க, அவர்கள் நல்லா செய்கிறார்கள். நான் கூட முயற்சி செய்யணும். என்கிட்ட வேண்டும் என்று நான் கார் வரைவேன். ஏன் உங்கற்ற ஆடை எனக்கேது? இதோ கார். இது சம்பந்தப்பட்டு குளிர்ச்சியா இருக்கு.
இந்த உடை அருமையானது. நேரம் அதுதான்.
குழந்தையின் மகிழ்ச்சி. இதை குரிஸ் நீண்ட பாவாடையாக மாற்றினால் எப்படி? வெற்றிக்கான நேரடியான கோடுகள் இவையே. இது பரிபூரணம். எவ்வளவு சிறப்பாக முடிந்திருக்கிறது. இப்போது அதை படுக்கை காலியாக அமர்த்த வேண்டும்.
ஓ,
அப்படியே கூடுதலாக சில விவரங்களை சேர்ப்போம். மிகவும் அழகாக இருக்கிறது.
பீப் பீப் நடப்பு போகுது. என்னோட கார் எவ்வளோ அழகா இருக்குது. மியாவோட சொன்னேன், அவ எப்படி இருக்கிறான்னு பார்க்க போறேன்.
என்ன வேணும் உங்ககிட்ட? நான் பிஸியாக இருக்கிறேன்.
அப்படியா?
ஓ, என் செம்மணிக்களை தைகோல்.
கொஞ்சம் எவ்வளவு கடுமையா இருக்கா?
ஓ இல்ல, இது உடைந்து விட்டது. நான் என்ன செய்ய வேண்டும்? வாவ், என்ன அருமையான கார். நன்றி.
நீங்கள் என்னை உதவ முடியுமா?
ஓ, என் செம்மணிகள்.
ஃபிட்சுவால ஒன் பேசினேடி வேணும் வரேன். எப்படி இருக்கு?
என்ன? இல்ல இல்ல, அற்கள் இல்லை. நான் மாறி மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். எனது
நேரம் முடிஞ்சது. ஷார்ட் கிங் மைக். என்ன? இல்லை இல்லை, அது எங்கடையது அல்ல, அது சூசிந்து. என்ன ஒரு அற்புதமான தகிழ்வு. சூப்பர் மியா.
பெரிய உடை. மேல்பாகம் எங்கே இருக்கிறது? ஓ இல்லை, அது மேசைக்கு ஒட்டி கொண்டுள்ளது.
உடை அன்றி ஓடுவது எப்படி சுசி? கேட்டு
என் உடை சிறிதாக சரியாக வரவில்லை.
அது முற்றிலும் சரியில்லை. மைக், நீ வென்று விட்டாய்.
இல்லை இல்லை, இருக்கவும்.
எடுத்துக்கொள்ளுங்க. ஓ நோ, நான் அவ்வாறு நினைக்கல. எனக்கு ஒரு கார் வேணும். என்ன மாலை?
அப்படியே உங்களுக்கு ஏற்றமாக இருக்கிறது. எப்போதும் இப்படி நடக்குங்கள் பிரின்சஸ் மைக். நம்மால ஒரு புகைப்படம் எடுக்கலாம். என்ன செய்றீங்கள்? அதை எடுத்துடுங்கள். என் பனை. அச்சோ, இது உடைந்து விட்டது.
மன்னிக்கவும், நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை.
நீ என்ன செஞ்சாய்?
மிக நேம் ஸ்பேஸ் இல்ல.
எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் உழன்று செல்ல முடியவில்லை.
In erasing borders.
ஓ, அதை மைக் பாராட்ட எனக்கே தேவை. நான் உங்களுக்கு அதை செய்ய விட மாட்டேன்.
இவ்விளை உங்கள் வரைதல் கருவிகள் உள்ளன. ஒரு அழகு கிட். அதை எப்படி பயன்படுத்துவது என்று எனக்கு நிச்சயம் தெரியும். நேரம் தொடங்கியது.
பின்னர் என்னை தெரியும், நான் ஒரு மாஸ்டரிங் பாஸ்.
நாடகமாய் இருக்கிறது. இப்போது நான் ஒரு அற்புத சிற்பத்தை வரையவிருக்கிறேன். புத்தி வாய்ந்த செயல். இந்த நிறம் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என நினைக்கிறேன். உண்மையானது. அழகான மேக்கப்.
ஓ, இதுக்காக என்ன செய்ய வேண்டும்? இதை பயன்படுத்தியதே இல்லை.
சரி, ஒரு முந்தாணியால் தொடங்கலாம். இதனால் நான் பரிபூரணமான கிரீடத்தை வரைய முடியும். நான் என் செய்கையில் பெருமிதம் கொள்கிறேன்.
என்ன பண்றேன்? சேர முடியும். சூசி சொல்லும் போது சொல்லுகிறேன். அதே பென்சிலால் தாஜை வரைந்து விடுகிறேன்.
சரியாகவே செய்தீர்கள். பணிதிறந்தாயாக செய்தீர்கள். அங்கே மியா என்ன செய்கிறாள்?
வாவ், இந்த அழகான ஓவியங்கள். சரி, ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு காட்டுகிறது. எனக்கு ஒவ்வொன்றும் பரவசமாக இருக்க வேண்டும். அத போல பிடிங்கோ.
நான் போகிறேன்.
என்ன? நீ என் கிரீடத்தின் மீது தும்மினாய்.
ஓ, இது கொடுமை. காத்திரு.
இப்போது நீங்கள் அனைவரும் இதை எதிர்கொள்ளணும்.
இல்லை இல்லை, நிறுத்து. இது மாறுதல் அடைகிறது.
இது மன்னிக்கவும்.
ஓ, ஓன்
சரி, நாம மாற்றுவோமா? ஆம், மாற்றுவோம். எப்படி இருக்கு? நான் சூப்பர். இப்போ இந்த வரைபொம்மத்தோட ஏதாவது செய்கிறேன். இது அழகாக மடிக்கலாம். நீங்களும் இப்படி இப்படி செய்யலாம். நான் செய்கிறேன் என்று நினைக்கிறேன்.
அம்மா, இங்கே லிப்ஸ்டிக் இருக்கிறது. சரி, நான் இதை பயன்படுத்துவேன். என் கிரீடத்திற்கு சில நிறம் சேர்க்கேன். ஹூம், லிப்ஸ்டிக் முடிந்துவிட்டது. சரி, நாம் வேற எதையாவது யோசிப்போம்.
நான் 2 மற்றும் 6 எடுப்பேன். சிறந்ததை வரைவதற்கு.
இது நன்றாக வேலை செய்கிறது. இப்போது என்னை பொறுத்தவரை எவருக்கும் சமமில்லை என்பதற்காக இறுதி கட்டங்களில் வேலை செய்வோம். நான் நிறங்களை நிழல்களுடன் சேர்க்கிறேன். இது அற்புதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் மிக விரும்பிய அலங்கார கற்களை சேர்க்கிறேன். என் கிரீடம் என்னைப் போல பளபளவென இருக்க வேண்டும். இது ஒன்றே சீரானது. என் கிரீடம் அதிசயமாயிருக்கின்றது. வாவ்! தயார். என்னையும் என் திறமையையும் பொறாமைப்படுங்கள்.
ஹா, அது மிகவும் அழகாக இருக்கிறது.
நேரம் முடிஞ்சது. உங்க கிரீடங்களை மதிப்பீடு செய்த நேரம் வந்துச்சுது.
ஆம், அது போன்று ஒன்று.
உண்மையா?
நான் முயன்றேன்.
என்னால் என்ன சொல்றேன்னால், நீ முறையாக முயற்சிக்கவில்லை மைக். ஹூம், நான் சிறிது ஆற்றல் மிகுந்தவன். எனக்கு ஒப்புக்கொள்ளலாம், மோசமாக இல்லை. மற்றும்
உங்கள் வாழ்க்கையில் சிறந்த புன்னகையை தகர்த்துச் செல்க.
இது ஒரு பாருங்க, அந்த கிரீடம் உங்களுடையது. ஹூரே, நான் வென்றேன். கிரீடம் தகுதியான உரிமையாளரின் சொத்து. என்ன இது? அன்பிற்கினிய அம்மையீரே, இதை ஏற்றுக்கொள்ளவும். எனக்காகவா? எப்படி?
வெறுக்கத்தக்கது.
நாம அன்புடன் கொஞ்ச நேரம் இருக்கும்.
இல்லை, என்னை தனியாக விடு.
நீங்க எங்க போறீங்க அன்புள்ள தேவி? சர் எனக்கு உங்களுக்காக ஒன்னு இருக்குது.
நீங்க சரி.
இந்த கிரீடம் எனக்கு. நன்றி, உங்களுக்கு மிகவும் பொருந்துகிறது. இதோ இவ்வளவு தாரமாக உங்களுக்காக.
உங்கள் நாளை மகிழ்ச்சியமாக மாற்ற ஒரு சிறிய தனுஷ். பார்வையிட்டதற்கு நன்றி. அடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம்.